ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பத்திரிக்கை வேலையாக திருவண்ணாமலையில் இருக்கிற ராஜராஜன் தெரு, கன்னிக்கோவில் தெருன்னு சொல்லுவாங்க, அந்த தெருவில் இருக்கிற ஸ்ரீ பச்சையம்மன் பிரிண்டர்ஸ் அவர்கிட்ட தான் வந்திருக்கேன். முனுசாமி அண்ணாட்ட வந்திருக்கிறேன். நம்ம கடைக்கு பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து மாஸ்டர் எடுத்து தர்றது, டைப் பண்ணி தர்றது, பிரிண்ட் எடுத்து தரலாம், பிரிண்ட்லாம் ஓட்டி கொடுப்பாரு. நம்ம கடைக்கு வர ஒரு சில பத்திரிக்கை ஆர்டர் எல்லாத்தையும் அவர் தான் பண்ணி சிறப்பாக பண்ணி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன்னா பத்திரிக்கை அடிக்கணும் கூட வந்து அவரை பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக பண்ணி கொடுப்பாரு. அவர்கிட்ட பாருங்கள், எல்லாமே எல்லா இன்விடேஷன் கார்டு, மஞ்சள் பை எல்லா கார்டுமே ஸ்டாக் வச்சுருக்காரு. இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து ரெண்டு ரூமில் வச்சுருக்காரு, மிஷின்லாம் கீழே இருக்குது. இப்போ நானுமே ஒரு புதுமனை புகுவிழாவுக்கு தான் வந்து பத்திரிக்கை அடித்து வாங்கி போகிறதுக்காக வந்திருக்கிறேன். பிரிண்ட் ஓட்டி வாங்கி வாங்கி போகிறதுக்காக வந்திருக்கேன். பிரிண்ட் ஓட்டி பொதுவாக நம்ம வந்து காதணி விழா, மஞ்சள் நீர், கிரக பிரவேசம், வீடு கொடுத்தனம் போகிறது தான், மஞ்சள் தண்ணி எல்லாம் ஒன்று தான். பிறந்த நாள் விழா, திருமணம், அது போல் வந்து பத்திரிக்கை அடித்து பண்ணுவோம். அப்படி பத்திரிக்கை அடிக்கிற பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை வந்து மொத்தமே வந்து ஒரு மூணு விதமான பிரிண்டிங் தான் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா offset printing, single colour, double colour, நம்ம மிஷினில் ஓட்டுற பிரிண்டிங், அதாவது இது இருக்குது பாருங்கள், இது போல் மிஷினில் ஓட்டுற பிரிண்டிங். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பிரிண்டிங். இனி வரும் காலங்களில் நம்ம அந்த கம்பெனி போகிற மல்டி கலர் கம்பெனி உங்களுக்கு பிரிண்ட்லாம் காட்டுறோம், மிஷின்லாம் காட்டுறோம் பாருங்கள், மிக பிரம்மா பிரம்மாண்டமாக இருக்கும். அதுபோல் பிரிண்டிங் சூப்பராக இருக்கும், நல்லா பெருசு பெருசாக போடும், ஃபோட்டோலாம் போட்டு போடுவோம், அதான் வந்து மல்டி கலர் பிரிண்டிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிரிண்டிங். நம்ம வந்து இப்போ எத்தனை பத்திரிக்கை ஆர்டர் பண்ணுறோமோ அந்த ஒவ்வொரு பத்திரிக்கையும் என்ன கலரோ அந்த கலர் வச்சு ஒரு மாதிரி வழித்து ஒவ்வொரு பத்திரிக்கை பிரிண்ட் போடுவாங்க, அதான் ஸ்க்ரீன் பிரிண்டிங். ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்செட் பிரிண்டிங், ரெண்டு பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பிரிண்டிங், மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிரிண்டிங். இதுதான் இனி ஒரு வீடியோவில். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.